ஐஸ் தயாரிப்பு, காய்கறி விற்பனை, பிரச்சாரத்தில் கவனம் பெற்ற ஆட்டுக்குட்டி என்று வேட்பாளர்களின் விதவிதமான பிரச்சாரத்தால் தேர்தல் களம் களை கட்டியுள்ளது. விருதுநகரில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வாக்கு சேகரித்தார். சிவகாசியில் ஐஸ் நிறுவன ஊழியர்களிடம் ஆதரவு திரட்டிய போது அங்கு ராஜேந்திர பாலாஜி ஐஸ் தயாரித்து கொடுத்து உற்சாகப்படுத்தினார். கோவை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி காய்கறி சந்தையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்குள்ள கடையில் அமர்ந்து வாழைப்பழம் விற்பனை செய்து வியாபாரிகள் மக்களிடம் ஆதரவு திரட்டினார். பொள்ளாச்சி தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் ஆட்டுக்குட்டியை சுமந்தபடி வந்த நபருடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனால் அவரது பிரச்சாரத்தில் ஆட்டுக்குட்டியே முதன்மையாக பேசப்பட்டது. வேலூர் தொகுதியின் அதிமுக வேட்பாளர் பசுபதி சைக்கிள் ரிக்ஷாவில் சென்றவாறு வாக்கு வேட்டையில் ஈடுபட்டார். சேலம் தொகுதி பாமக வேட்பாளரான அண்ணாதுரை பேருந்து நிலையம் அருகேயுள்ள கடை வீதியில் காய்கறிகளை விற்பனை செய்து ஆதரவு திரட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.